தமிழர் தேசமாக ஒன்றிணைந்து இந்த சர்வதேச விசாரணையை வலியுறுத்துவதோடு இதற்கு வலு சேர்க்கும் முகமாக கையெழுத்து போராட்டத்திற்கு உங்களது கையெழுத்துக்களை இட்டுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்வதோடு இன்றைய தினம் இந்த இடத்திலே மஞ்சள் சிவப்பு கொடிகள் கவிழ்ந்த மின்கம்பத்திற்கு அருகில்
மனித புதைகுழி விடயம் எங்களுடைய உறவுகள் இறுதி யுத்தத்தின் போது வட்டுவாகல் பகுதியிலும் சரி, முகாம்களிலும் சரி, கடலில் சரி, வெள்ள வேன்களில் கடத்தப்பட்டவர்கள் என்று இப்படி ஏராளமான எங்களுடைய உறவுகளை ஸ்ரீலங்கா அரசாங்கமானது கைது செய்தது எல்லோரும் அறிந்த விடயம். அந்த உறவுகளை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் எங்களுடைய மக்கள் வைத்து நேரடியாக, அதாவது 3000 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டமாக வடக்கு கிழக்கெங்கையும் செய்து கொண்டு வருகின்றார்கள். இது அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் பல இடங்களில் புதைகுழிகள் தோண்டப்பட்டதும் உடலங்கள் வெளிப்பட்டதும் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. செம்மணியை எடுத்துக்கொண்டால் 19 உடலங்கள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில், கொக்குத்தொடுவாயை எடுத்துக்கொண்டால் 52 உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில், மன்னார் சதோச விவரம் உங்களுக்கு தெரியும். இப்படியாக எல்லா இடமும் இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது எங்களுடைய உறவு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரித்தான் இந்த மக்கள் அல்லது நாங்கள் எல்லோருமாக போராடி கொண்டிருக்கிற இந்த நிலையில் இந்த இனவாத அரசாங்கமானது தங்களுடைய கொடுமையான செயல்களை செய்தது உலகெங்கும் தெரிந்து கொண்டும் இருக்கும் இந்த நிலையில் கூட எங்களுக்கான முடிவுகளை அல்லது எங்களுக்கான தீர்வுகளை இன்னும் தராமல் இழுத்து கொண்டு அல்லது இதற்குரிய பொறுப்பு கூறல் விடயத்தில் கூட மௌனம் சாதித்து கொண்டு இருப்பதை இந்த சர்வதேச நாடுகள் கூட பார்த்து கொண்டிருப்பதால் தான் எங்களுக்கு ஆகப்பெரிய வேதனையாக கிடக்கின்றது.
இந்த மக்கள் எத்தனை தாய்மார் இறந்து விட்டார்கள், தேடிக்கொண்டிருந்த தாய்மார் இறந்து விட்டார்கள். அந்த இறப்பு கூட அதுகளின் கண்ணீர் வந்து நான் அந்த ஏற்கனவே சொன்னான், இந்த நந்திக்கடல்ல உதாரணம் காட்டி சொன்னால், இந்த நந்திக்கடல்ல இப்ப எல்லாம் உண்மையில முந்தின காலமெல்லாம் தண்ணீர் வற்றி இருக்கும். அந்த தண்ணீர் வற்றாம இருக்கிறதுக்கு காரணமே எங்களுடைய மக்களின் கண்ணீர் தான் அங்க இருக்கிறது, அதான் வற்றாம இருக்குது என்று கூட நான் சொல்லியிருக்கோம். ஏனென்றால் இப்படியான ஒரு கொடுமையை எங்களுடைய இனத்துக்கு புரிந்த அரசாங்கத்தை, இனவாத அரசாங்கத்தை சர்வதேச நாடுகள் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை. இதை செய்ய வேண்டும். ஏன் செய்யாமல் இழுத்தடிக்கின்றீர்கள்? எங்களுடைய இனத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் காட்டி கொண்டிருக்கின்ற இலங்கை அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு சர்வதேசம் துணை போகின்றதா என்ற ஒரு ஐயப்பாடு எங்கள் மத்தியிலே, எங்கள் மக்கள் மத்தியிலே எழுகின்ற நிலையை வைக்க வேண்டாம். தயவு செய்து மன்றாட்டமாக கேட்கின்றோம், எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய இனத்துக்கு நீதி தாருங்கள், எங்களுடைய மக்களுக்குரிய விடிவை தாருங்கள், இந்த நிலைமைக்கு காரணமானவர்களை தண்டியுங்கள், நிலைமைக்கு காரணமான இந்த ஆட்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வாருங்கள் என்ற நிலையில்தான் எங்களுடைய உறவுகள் இப்படியான போராட்டங்களையும் நடத்தி கொண்டு எவ்வளவு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
அந்த சர்வதேச விசாரணையை விரைவுபடுத்துவதற்காக உங்களது
சொந்தமெல்லாம் பேரினிலே இல்லை, ஆற்றினிலே நீரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது.
ஆணையாளரின் அலுவலகத்திற்கு கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்பு கோரல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு பங்கு தடையற்ற
கடந்த 1996ஆம் ஆண்டிலிருந்து 2002ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் யாழ் செம்மணி பகுதியில் இடம்பெற்ற படுகொலைகள், அதாவது அரச படைகளினால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் இங்கே புதைக்கப்பட்டு அகலப்பட்ட போது எலும்புகள் வெளியே காணப்படுகின்றன.
அழுத்தத்தை வழங்க வேண்டும். மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் கொடுக்க வேண்டும்.
இதற்கு நீதி வேண்டும், இந்த சர்வதேசம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக இன்று அணையா விளக்கு எனும் போராட்டத்தை இங்கே மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த இடத்திலே பறிகொடுத்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மற்றும் மாணவர்கள், இந்த மக்கள் சேர்ந்து இந்த போராட்டத்தை, அமைப்புகள் சேர்ந்து இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள்.
புதைகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
அதாவது இந்த இடத்திலிருந்து இன்றைக்கு ஐநா பிரதிநிதி இங்கே யாழ்ப்பாணம் தரவழியாக வந்து கொண்டிருக்கிறார்.
இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வு பணிகளுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும்.
இந்த இடத்தை கண்டிப்பாக பார்வையிட உள்ளார். அந்த இடத்திலிருந்து இந்த அறிக்கை, அதாவது இந்த இன்று இந்த இடத்திலே படுகொலை செய்யப்பட்ட அந்த மக்களுக்கு நீதி வேண்டும், அவர்களுக்கு விடிவு கிடைக்கணும் என்பதற்காக அந்த அறிக்கையை இங்கே வழங்க உள்ளார்கள்.
இலங்கை பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐநா பொதுச்சபையூடாக ஐநா பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை ஐநா மனித உரிமை ஆணைய
உண்மையிலே இது ஒரு அந்த காலப்பகுதி என்பது பயங்கரமாக இருந்த செம்மணி காலப்பகுதியில் இந்த இடங்களில் நடமாடிய மக்கள் உயிர் அச்சுறுத்தல் மத்தியிலே நடமாடி கொண்டிருந்ததை அப்பொழுது நான் இந்த இடத்தில் பணியாற்றிய போது கண்டு கொண்டுள்ளேன். அதாவது அரச படைகளின் மத்தியில் இந்த இடம் காட்சியளித்தது. அந்த நேரங்களில் தான் இந்த படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே இதற்கான சாட்சியாக உண்மையிலே இதுக்கு உண்மை பொறுப்பு கூற வேண்டியது அரச படைகள்.
ஐநா மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கிவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் இந்த காணி மீட்பு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அரச படைகள் இதற்கான பொறுப்பு கூறி இதற்கான தண்டனையை ஏற்கும் வரை இந்த போராட்டம் இன்றையோடு நிறைவு பெறுவது மட்டுமல்ல, இந்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த போராட்டத்தில் கையெழுத்து போராட்டமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எனவே சர்வதேசம் தொடங்கி இந்த அரசாங்கம் வரை இந்த படுகொலைக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டு நிற்கிறேன்.
எனவே இந்த போராட்டத்திற்கு வருகை தருபவர்கள்.
நன்றி.